Bala exposed, Bala வந்து ஒரு சர்வதேச கைக்கூலி, இவன் ஒரு ஸ்கேமு. அதுலயும் ஒருத்தர் போட்டிருக்காரு சர்வதேச கைக்கூலியா, ஐயா நான் தினக்கூலி.
பாலா கிட்ட இருந்து இந்த ஒரு விஷயத்த நான் சுத்தமா எதிர்பார்க்கல ப்ரோ. நேத்துல இருந்து பாலா அவர்கள் மேல பயங்கரமான குற்றச்சாட்டு வச்சிட்டு இருக்காங்க. பாலா எக்ஸ்போஸ்ட், பாலா பண்ணது எல்லாமே ஸ்கேமு, பாலா கொடுத்த வண்டி எல்லாமே ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு பாலா அவர்கள் மேல பயங்கரமான குற்றச்சாட்டு வச்சிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு நம்ம கூட ஒரு வீடியோ பேசியிருந்தோம். ஆமா, கொஞ்சம் சந்தேகப்படுற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கூட ஒரு வீடியோ பேசியிருந்தோம். அந்த வீடியோ லாஸ்ட்லேயே சொல்லியிருந்தேன், இதுக்கு கண்டிப்பா பாலா தான் ஆன்சர் சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம பேசியிருந்தோம். அப்ப நான் நினைச்சேன், ரைட், அப்ப பாலா அவர்கள் வந்து நிறைய இன்டர்வியூ மாதிரி கொடுத்து அந்த விஷயங்களெல்லாம் ரிவீல் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா எல்லாருமே அப்படித்தானே, சின்னதாக ஒரு கான்ட்ரவர்சி கிடைச்சிட்டா அதை வச்சு ஒரு பல இன்டர்வியூ கொடுத்து பூம் பூம்னு சொல்லி அந்த விஷயத்தை பெருசாக தான் ட்ரை பண்ணுவாங்க. பட் பாலா அவர்கள் அப்படி இல்லை, ரொம்ப சிம்பிளா இன்ஸ்டால ஒரு வீடியோ மட்டும் போட்டு உனக்கு என்னப்பா ஆதாரம் தானே வேணும், இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரங்களை போட்டுட்டு ரொம்ப சிம்பிளா முடிச்சுட்டு போயிட்டாப்ல.
ஏதோ ஒரு சின்ன டி ஸ்டிக்கர் பிரச்சனை, அதை வச்சுக்கின்னு இவன் எக்ஸ்போஸ்டு முகத்திரை கிழிஞ்சது.
இதை பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமா இருந்து, என்னப்பா அந்த மனுஷன் ரொம்ப சிம்பிளா முடிச்சுட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு. அண்ட் அது மட்டும் இல்லாம அந்த பாலா அவர்களுக்கான வீடியோல கடைசியில் ஒரு விஷயத்த சொன்னாங்க. அந்த விஷயத்தை பார்க்கும்போது எனக்கே இன்னொரு விஷயம் தோணுச்சு, ஆமா இல்ல இது உண்மைதானே, இது யோசிக்க வேண்டிய விஷயம் தானேன்னு சொல்லி தோணுச்சு. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாம். ஏன்னா நீங்களே கவனிச்சிருப்பீங்க, பாலா கொடுத்த வண்டி எல்லாம் ஃபேக்கு, பாலா கொடுத்த ஆம்புலன்ஸ்ல இருந்த நம்பர் வந்து தப்பு, அது வந்து ஒரு லக்ஸரி காருக்கான நம்பர், அப்போ பாலா வந்து ஏதாவது திருட்டு வண்டியை கொடுக்காருன்னு சொல்லிட்டு பாலா அவர்கள் மேல பயங்கரமான குற்றச்சாட்டு இருந்துச்சு. முக்கியமா அந்த ஹாஸ்பிட்டல் மேட்டரும் பயங்கரமா கான்ட்ரவர்சியா மாறிச்சு. இது எல்லாத்துக்கும் சேர்த்து பாலா அவர்கள் ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கறத நம்ம மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்பதான் நமக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, அப்பதான் ஒரு 10 பேருக்கு போய் ஷேர் ஆகும். சரி, ஓகே, வீடியோ ஸ்டார்டிங்ல இன்னொரு விஷயத்தை நான் அட்ரஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா நேற்று போட்ட வீடியோ பார்த்துட்டு ஒரு சில பேர் வந்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, வீடியோ எல்லாம் ஓகே ப்ரோ, நான் ஸ்டார்டிங்ல ஒரு விஷயத்த பண்ணியிருக்கீங்க, பாலா வந்து அவன் இவன் பேசியிருக்கீங்க, அது ஏதோ தப்பு மாதிரி எனக்கு தோணுது ப்ரோன்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக நான் ஒரு விஷயத்தை ரொம்ப கிளியராக பேசிக்கிறேன். நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே மக்கள் சில பேர் வந்து சந்தேகப்பட்டாங்க, மக்களுக்குள்ள வந்து சந்தேகம் வந்துச்சு, பாலாக்கு எப்படி இவ்வளோ காசு, அவனுக்கு எப்படி இவ்வளோ காசு வருது, எங்கிருந்து காசு வருதுன்னு சொல்லிட்டு அவன் இவன் சொல்லிட்டு மக்கள் சந்தேகப்பட்டது. அதாவது மீன்ஸ் இந்த கமெண்ட் செக்ஷன்ல போடுவாங்கல்ல, உனக்கு எதுப்பா இவ்வளோ காசு, உன்கிட்ட எங்கிருந்து காசு வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல போடுவாங்கல்ல, அதை மீன் பண்ணி தான் பேசியிருந்தேன். அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து பேசும்போது பாலா அவர்கள் தான் பேசியிருப்பேன். ஏன்னா எப்பவுமே நான் அப்படி தான் பேசுவேன். பட் நிறைய பேர் அதை பார்த்துட்டு கொஞ்சம் சரியில்லை ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்படி ஒருவேளை அது உங்களுக்கு தப்பா தெரிஞ்சுன்னா ஸோ மன்னிச்சுக்கோங்க, அது என்னோட தப்பு தான், அப்படி பேசியிருக்க வேணாம். அதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன். தப்பு பண்ணா சாரி கேட்கறதுல பிரச்சனை நினைக்கிறேன், அதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன். சரி, ஓகே, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? இப்போ நேத்துல இருந்து பாலா அவர்கள் மேல வச்ச குற்றச்சாட்டு என்ன, பாலா கொடுத்த வண்டிக்கெல்லாம் அவர் வந்து நம்பரை மறைக்கிறாரு, பாலா அவர்கள் நம்பரை மறைச்சு கொடுக்குறாரு. இப்போ கடைசியா ஒரு ஆம்புலன்ஸ்க்கான நம்பரை பார்க்கும்போது அந்த நம்பர் வந்து ஒரு லக்ஸரி காருக்கான நம்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு குற்றச்சாட்டு ஸ்டார்ட் ஆச்சு. நீங்க கவனிச்சிருப்பீங்க, அவர் மேல வந்து கான்ட்ரவர்சி ஸ்டார்ட் ஆச்சு.
பார்த்தீங்கன்னா கொடுக்குறப்ப இல்லை டிடி அப்படின்னு சொல்லி மென்ஷன் ஆயிருக்கும். அது வந்து நாங்கள் கொடுத்த அடுத்த நாளே எங்களுக்கு தெரிய வந்துருச்சு, அது வந்து டி மட்டும்தான்.
அதுக்கு பாலா அவர்கள் சைட்ல இருந்து ஒரு ப்ரூஃப் போட்டிருக்காங்க.
என்னன்னா இந்தாங்க பார்த்துக்கோங்க, அந்த வண்டியோட நம்பர், அந்த ஆம்புலன்ஸோட நம்பர் வந்து TN 07 DD 0003, அதான் 0003, ஓகேவா? இதுதான் அந்த வண்டியோட நம்பரா இருந்துச்சு அந்த வீடியோல ஃபர்ஸ்ட் இருக்கும்போது. அந்த நம்பர் தான் ஆக்சுவலா ஒரு லக்ஸரி காருக்கான நம்பரா இருந்திருக்கு. பட் அந்த ஆம்புலன்ஸ்க்கான நம்பர் வந்து டிடி இல்லையா, TN 07 DD வராது, 2 D வராது, ஒரு டி தான் வரும். ஆக்சுவலாக நாங்கள் பெயிண்டிங் விடும்போது அங்கே தான் ஏதோ மிஸ்டேக்காக பண்ணியிருந்திருக்காங்க, நாங்களும் கவனிக்காமல் விட்டுட்டோம். இப்போ அந்த ஆம்புலன்ஸ் ரன்னிங்கில் கூட இல்லையா, ஏதோ வந்து எஃப்சி காரணமாக செட்டில் தான் நிற்குதான், அந்த ஆம்புலன்ஸ் ரன்னிங்கில் கூட இல்லை. பட் அந்த வண்டிக்கு ஒரு டி தான் வரும், இப்போ வேணால் செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு ப்ரூஃபோட போட்டிருக்காங்க. அதை செக் பண்ணும்போது ஆக்சுவலாக ஆம்புலன்ஸ்னு சொல்லி தான் வருது. பட் இருந்தாலும் இங்கே தான் அந்த விஷயங்கள் ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா ஒரு வண்டியை சும்மா செக் பண்றாங்க, செக் பண்ணும்போது வேற ஏதோ காருக்கான நம்பரா வருது. அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கும்போது பாலா அவர்கள் கொடுத்த எல்லா வண்டியிலையுமே நம்பர் பிளேட்ல அந்த நம்பர் பிளேட்டை மறைச்சிருக்காங்க, ஓகேவா? அப்படி இருக்கும்போது அங்க ஒரு சந்தேகம் ஸ்டார்ட் ஆச்சு. ரெண்டாவது, பாலா அவர்கள் எல்லாத்தையுமே ஷூட் பண்ணி தான் கொடுக்குறாரு, அப்போ நிறைய வண்டி ஃபேக்கா கொடுத்த மாதிரி இருக்கு, உண்மையாவே கொடுக்கல அப்படின்ன மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி கிளம்பிச்சு. அதுக்கு பாலா அவர்கள் ரிப்ளை கொடுப்பாருன்னு பார்த்தா ஒரு பையன் ரிப்ளை கொடுத்துருக்காங்க. எப்படின்னா,
இந்த வண்டி தான் அண்ணன் kpy bala எனக்கு வாங்கி கொடுத்தது. இதை வந்து நிறைய பேர் என்ன சொல்றீங்கன்னா, வண்டி வந்து வாங்கி கொடுக்கல, பொய்யானது, நம்பர் பிளேட்லாம் மறைச்சிருக்காங்க அந்த மாதிரி சொல்றீங்க.
அந்த பையனுக்கு பாலா அவர்கள் வந்து பைக் கொடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். அந்த பையன் பைக்கோட அந்த ஆர்சி புக்கோட நின்று வீடியோ போட்டான். இந்தாங்க பார்த்துக்கோங்க, இதான் ஆர்சி புக்கு, இதான் எனக்கு பாலா அண்ணன் கொடுத்த பைக்கு, என்கிட்ட தான் இருக்கு, அது ஒன்றும் ஃபேக்கு கிடையாது, சும்மா நீங்கள் எல்லாரும் கான்ட்ரவர்சியை கிளப்பி விடாதீங்க, சும்மா ஹர்ட் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அந்த பையன் ஓப்பனாக வீடியோவே போட்டு விட்டுட்டான். அந்த வீடியோவுமே பாலா அவர்கள் வந்து ஆக்சுவலாக அட்டாச் பண்ணியிருந்தாங்க. இங்கேருந்து ஒரு விஷயம் நமக்கு புரியுது, பைக் கொடுத்ததெல்லாம் உண்மைதான். பட் அந்த நம்பர் பிளேட்டை மறைச்சதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத அவங்க எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, நம்பர் பிளேட்டை மறைச்சிருக்காங்க, ஏன்னா அது எல்லாமே செகண்ட் ஹேண்டில் தான் வாங்கி கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஹேண்ட் வாங்கி கொடுக்குற அளவுக்குலாம் பெருசாக இங்கே சம்பாதிக்கல. ஏன்னா பாலா அவர்களும் ஒவ்வொரு ஈவெண்ட் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத ஓப்பனாக சொல்கிறாங்க. ஏன்னா வெளியே யார்ட்டையுமே காசு வாங்கல அப்படிங்கிறதே பாலா எப்பவுமே ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. நான் கொடுக்குற எல்லா விஷயமே என்னோட காசு, நான் சம்பாதிக்கிற காசு தான் சொல்லிட்டு. அப்போ அந்த இதில் நம்ம செகண்ட் ஹேண்ட் தான் வாங்க முடியும். அப்போ செகண்ட் ஹேண்ட் வாங்கி தான் ஒவ்வொருத்தருக்கும் உதவி பண்ணிட்டு இருக்காரு. அப்போ செகண்ட் ஹேண்ட் வாங்கும்போது ஒருத்தர் கொண்டு கொடுக்கும்போது அவங்களுக்கான டாக்குமெண்ட் எல்லாம் வாங்கி நம்ம அவங்க நேம் எல்லாம் சேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியாது. அப்போ பழைய ஓனர் பேரில் தான் இருக்கும். அதனால நாங்கள் நம்பரை வந்து ஹைட் பண்ணியிருப்போம். அதை யாராவது எடுத்து பார்ப்பாங்க. இப்போ அந்த எடுத்து பார்த்துருக்காங்கல்ல, லக்ஸரி காருக்கான நம்பர் வந்துச்சுன்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்கல்ல, அதே மாதிரி திருப்பி எடுத்து பார்ப்பாங்க. அங்கே இருந்த பையன் வேற என்னப்பா, அப்போ வண்டியோட ஓனர் வேறையப்பான்னு சொல்லிட்டு அது ஒரு கான்ட்ரவர்சியாக கிளம்புன்னு சொல்லிட்டு தான் அதை நான் ஹைட் பண்ணி வச்சிருந்தோம். அவங்க கிட்ட போனப்புறம் அவங்க அவங்க பேருக்கு மாற்றிப்பாங்க, அதுக்கான டாக்குமெண்ட்லாம் கொடுத்துருவோம். அது ஃபார்ம் 23 ஏதோ சம்திங் உண்டு, அதில் சைன் வாங்கி கொடுப்பாங்க. அந்த வண்டி ஃபர்ஸ்ட் யார்கிட்ட இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட வந்து சைன் வாங்கி கொடுப்பாங்க. அது மூலமாக ஆர்டிஓ ஆஃபீஸில் போயிட்டு அவங்க பேருக்கு ரெண்டாவது மாற்றிப்பாங்க, செகண்ட் ஓனருக்கு மாற்றிப்பாங்க. ஸோ அதை அவங்க மாற்றிப்பாங்க. அதனால நாங்கள் ஃபர்ஸ்ட் ஹைட் பண்ணிப்போம்னு சொல்லிட்டு அந்த விஷயத்துக்கான கிளாரிட்டியுமே ஆக்சுவலாக ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே இந்த விஷயமும் நமக்கு தெரிஞ்சுட்டு ஓகே, அப்போ வண்டி கொடுத்தது எல்லாமே உண்மைதான், ஆம்புலன்ஸில் இருந்த நம்பர் தான் தப்பாக இருந்திருக்கு, மற்றபடி அது எல்லாமே உண்மைதான் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிய வந்துட்டு. அடுத்ததா அந்த ஹாஸ்பிட்டல் மேட்ரு. அந்த ஹாஸ்பிட்டல் மேட்ரு தான் ரொம்ப பாலா வந்து எல்லாருமே சந்தேகப்பட வச்சுச்சு. ஏன்னா ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறது சின்ன விஷயம் கிடையாது.
அதை நம்ம எப்படி யோசித்தாலும் சரி சின்ன விஷயம் கிடையாது. ஏன்னா ஹாஸ்பிட்டல் அப்படிங்கும்போது சும்மா டப்புன்னா கெட்ட முடியாது. அது ஏகப்பட்ட ப்ரொசீஜர் இருக்கும், வாங்க வேண்டிய எக்யூப்மெண்ட்ஸ் பயங்கரமாக இருக்கும், நிறைய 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 விஷயங்கள் இங்கே இருக்கும். அதை ஃபர்ஸ்ட்ல இருந்தே அதை எப்படி ப்ரொமோட் பண்ணிட்டாங்கன்னா ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் ப்ரொமோட் பண்ணிட்டாங்க. அதை ரொம்ப கிளியராக நேற்றே ஆக்சுவலாக பாலா அவர்கள் ஒரு ஃபோன் காலில் சொல்லியிருப்பாங்க ஒரு யூடியூப் சேனலில், நான் வந்து கெட்ட போகிறது வந்து ஒரு கிளினிக் தான், ஃப்ரீ கிளினிக், சின்னதாக ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி பண்ணுறது, எமர்ஜென்சிக்கு வர்ற ஒரு கிளினிக் மாதிரி தான், ஃப்ரீ கிளினிக் தான் நான் கெட்ட போகிறேன். இப்போ என்கிட்ட இருக்க ஒரு இடம், ஒரு சின்ன இடம் இருக்குது, அது பக்கத்துலேயே அமுதவாணன் இடம் இருக்குது, ரெண்டு இடத்தையும் அங்கே சேர்த்து போட்டு அங்கே ஒரு கிளினிக் மாதிரி கட்டி ஒரு டாக்டரை போட்டு ரெண்டு நர்ஸை போட்டு ரெண்டு பெட்டை போட்டு நான் பண்ண போகிறேன். ஸோ கிளினிக் தான் அங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுக்குள்ளே நீங்களே அதை ஹாஸ்பிட்டல்னு சொன்னோன்னே அதை அந்த லெவலுக்கு எடுத்துட்டு அப்போ அந்த லெவலுக்கு எங்கேருந்து காசு வருதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ பெருசாக யோசிச்சு நான் ஏதோ சர்வதேச கைக்கூலின மாதிரி பேசுறீங்க, நான் தினக்கூலி அப்படின்னு சொல்லிட்டு பாலா அவர்கள் பயங்கரமாக ரிப்ளை கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலுமே இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னா பாலா எடுக்கிற ஸ்டெப் வந்து ரொம்ப பெரிய ஸ்டெப் தான். ஏன்னா ஃப்ரீ கிளினிக் அப்படிங்கும் போதே சுற்றி இருக்க எல்லாருமே கண்டிப்பாக போவாங்க, எல்லாருக்குமே சின்ன சின்ன எமர்ஜென்சி அப்படிங்கிறது இருக்கும், கண்டிப்பாக ஒரு நீட் வரும். அப்போ ஃப்ரீயாக ஒரு கிளினிக் இருக்கும்போது கண்டிப்பாக எமர்ஜென்சிக்கு போய் ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கூட்டங்கள் அதிகமாக வரதான் செய்யும் ஃப்ரீ கிளினிக் அப்படிங்கும்போது. அப்போ அது அதிக லெவலில் மெயின்டைன் பண்ண வேண்டியிருக்கும், அதுக்கு காஸ்ட் அதிகமாக ஆகும். அதை எப்படி பாலா வந்து ஆக்சுவலாக கொண்டு போக போறாரு அப்படிங்கிறத தெரில. ஆனால் பாலா அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு, நான் ஈவெண்ட் பண்ணிட்டு இருக்கேன், நான் நிறைய ஷோ பண்ணுறேன், எனக்கு நல்லா தான் ஏர்னிங்ஸ் வருது, நான் கண்டிப்பாக அதை இது பண்ணுவேன், நான் பண்ணுறது உறுதி, நான் பண்ணுவேன், வேணா பாருங்க அப்படிங்கிறத ரொம்ப ஓப்பனாக சொல்கிறாப்புல. பட் என் சைட்லேருந்து அதை நான் யோசிக்கும் போது அது மிகப்பெரிய ஸ்டெப் தான். ஏன்னா இத்தனை நாட்கள் வண்டி கொடுத்தாங்க, காசு கொடுத்தாங்க, பைக் கொடுத்தாங்க, அந்த விஷயங்கள்லாம் கூட 1 லட்சம் 2 லட்சம் அதிகபட்சம். அந்த வேன் வந்து ஒரு செகண்ட்ஸில் வாங்க போனால் ஒரு 6 லட்சம் வருமா நண்பர்களே, 6-7 லட்சம் வரும்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரில. அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ ஒரு 4-5 ஈவெண்ட் பண்ணி கூட அதை சேர்த்து சேர்த்து வச்சு பாலா அவர்கள் இவ்வளோத்தையும் பண்ணியிருக்கலாம். பட் ஒரு ஹாஸ்பிட்டல் அப்படிங்கும்போது, சாரி ஒரு கிளினிக் அப்படிங்கும்போது ஒரு பெரிய விஷயத்தில் பாலா வந்து கை வைக்கார் அப்படிங்கிறது உண்மை. அதுக்கு எனக்கு தெரிஞ்சு பாலா ரொம்ப ஸ்ட்ராங்காக அதுக்குள்ளே போகணும். ரொம்ப ஸ்ட்ராங் மீன்ஸ் ஃபினான்ஷியலி ரொம்ப ஸ்ட்ராங்காக உள்ளே போகணும். ஏன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு மாசத்துல அதை வந்து டப்புன்னு க்ளோஸ் பண்ணால் கூட அதுவும் ஒரு பிரச்சனையாகும், என்னப்பா அவனை யார் ஸ்டார்ட் பண்ண சொன்னா அப்படின்ன மாதிரி. ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்களே, நீ பண்ணவும் மாட்ட பண்ணுறவனே திட்டுவேன்னு சொல்லிட்டு, நான் பண்ணல அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதுல்ல ப்ரோ, நான் பண்ணிட்டு தான் இருப்பேன். பட் அதை வந்து நான் வந்து எப்போவுமே பெருசாக ரிவீல் பண்ண மாட்டேன். அதுக்கு நான் பாலா அவர்கள் மாதிரி பயங்கரமாக பண்ணுறேன்லாம் சொல்ல மாட்டேன், அது வாய்ப்பே கிடையாது. பாலா வந்து அவர் சம்பாதிக்கிற எல்லாத்தையுமே கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்டோடய சுற்றிட்டு இருக்காரு, எல்லாத்தையுமே கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்டோட சுற்றிட்டு இருக்காரு. அது நமக்கு ஓப்பனாகவே தெரியுது. பட் நம்ம நம்ம தகுதிக்கு முடிஞ்ச மாதிரி அப்பப்போ சின்னதாக ஏதாவது பண்ணிட்டு தான் இருப்போம், பண்ணாமல் இருக்கிறதே கிடையாது. ஏன்னா இது நீங்கள் கொடுக்குற ஒரு விஷயம், நான் அதை இன்னொருத்தர் கொடுத்துட்ருக்கேன். சரி ஓகே, அதை சைடில் வச்சிடலாம். ஸோ பாலா அவர்கள் இப்போ அந்த கிளினிக்கை தான் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அண்ட் எனக்கு அந்த பாலா அவர்கள் வீடியோவில் கடைசியாக தோணுன ஒரு விஷயம், எனக்கே ஒரு விஷயம் தோணுச்சு. என்னன்னா, நம்ம வந்து நேற்று ஒரு விஷயத்தை சொல்லியிருப்போம், அவங்க எல்லாருமே நல்லா தான் ஏர்ன் பண்ணுவாங்க. அதாவது விஜய் டிவியில் ஒர்க் பண்ணுற எல்லாருமே நல்லா தான் ஏர்ன் பண்ணுவாங்க, நிறைய ஷோ பண்ணுவாங்க, நிறைய ப்ரொமோஷன்ஸ் வரும். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறது நல்லா தான் வரும். ஏன்னா ரொம்ப வருஷமாக கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறது நல்லா தான் வரும்.
எல்லாருமே இப்போ ஓரளவு ஓகே அப்படிங்கிற லெவலில் தான் இருக்காங்க. எல்லார்ட்டையுமே ஓரளவு நல்ல கார் இருக்குது, நல்ல வீடு கட்டிட்டாங்க, எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க. அந்த வகையில் பாலா அவர்களும் நல்லா தான் சம்பாதிப்பாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தேன். இதுக்கு தான் பாலா என்ன சொல்றாருன்னா, அவங்கள மாதிரி, அதாவது பொதுவாக சொன்னார், எல்லாரும் மாதிரி நானுமே கோடிக்கணக்கில் வீடோ ஒரு காரையோ வாங்கிட்டு இருந்திருந்தா ஒருவேளை என்னை யாருமே கண்டுக்க மாட்டாங்க, இவ்வளோ பெரிய விஷயங்கள் வெளியே வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன், இவ்வளோ பெருசாக என்னை பற்றி பேசியிருக்க மாட்டாங்க. பட் நான் சம்பாதிக்கிற எல்லாத்தையுமே மக்களுக்கு இப்படி தூக்கி கொடுக்கறதான் பிரச்சனையா இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. நல்லா யோசிங்களேன், மற்ற ஆட்கள் மாதிரி பாலா அவர்கள் கூட ஷோ பண்ண எல்லாரும் தான் இப்போ சுத்தி சுத்தி எல்லா இடத்துலயும் இருக்காங்க. குக்கு வித் கோமாளி ஆகட்டும், மற்ற சூப்பர் சிங்கர் ஆகட்டும், எல்லா இடத்துலயுமே சுத்தி சுத்தி பாலா அவர்கள் எப்படி கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் வந்தாங்களோ ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இருந்த ஆட்கள் தான் இப்பவும் உள்ள இருக்காங்க. தங்கதுரை ஆகட்டும், ராமர் ஆகட்டும், எல்லாருமே ஸ்டார்டிங்ல இருந்து வந்த ஆட்கள் தான். ஸோ அவங்கெல்லாம் அவங்க வந்து இப்படி பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா ஒருவேளை பண்ணுவாங்க, ஒருவேளை பேக்ரவுண்டில் பண்ணிட்டு இருக்கலாம், பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க எல்லாமே அவங்க ஃபேமிலியும் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு சைடு அந்த மாதிரி செட்டில் ஆகிட்டு இருக்காங்க. பட் பாலாவை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியும் பார்க்குறேன், அது கொஞ்சம் போதும், எனக்கு பெரிய ஃபேமிலி கிடையாது, அது கொஞ்சம் போதும், மற்ற எல்லாத்தையுமே நான் வந்து வெளியே மக்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்கறது மட்டும்தான் இவ்வளோ பெருசாக பேசப்படுது. அதுதான் அவர் கொடுக்காம ஒருவேளை அமைதியாக எல்லாரும் மாதிரி இருந்திருந்தா யாருமே பேசியிருக்க மாட்டோம், பெருசாக பாலா வாப்பா விஜய் டிவியில் வருவான்லாம் அப்படிங்கிற இதோட முடிஞ்சிருக்கும். பட் இப்போ அவர் வந்து இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ண போய் தான் இவ்வளோ பெருசாக வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் தான் உண்மை. அதை வந்து எனக்கு ஓப்பனாகவே புரியுது, உண்மைதான்ப்பா உண்மை அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. மொத்தத்தில் பாலா அவர்கள் வந்து இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் ஒரு கான்ட்ரவர்சியாகவே வந்துச்சுல, என்னன்னா அப்போ இவ்வளோ காசு எங்கேருந்து வருது, இவ்வளோ காசு எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்பவும் சொல்கிறேன், அவர் இவ்வளோ நாட்கள் கொடுத்தாரு தெரியுமா, அதாவது ஆம்புலன்ஸ் கொடுத்ததாகட்டும், ஆட்டோ கொடுத்ததாகட்டும், பைக் கொடுத்ததாகட்டும், இவ்வளோ விஷயங்களையும் கண்டிப்பாக பாலாவால் பண்ண முடியும். ஏன்னா பாலாவை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் ஏர்ன் பண்ணுவாங்க, இல்லைன்னு இல்லை. நான் இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டு பெரிய பெரிய ஈவெண்ட்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காரு, ஃபாரின்ல போய் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ பாலாவால் கண்டிப்பாக பண்ண முடியும். பட் அந்த ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது தான் இன்னும் கொஞ்சம் எல்லாருக்கும் சந்தேகம் வந்துச்சு. பட் இப்போ அதை ரொம்ப கிளியராக கிளினிக்குன்னு சொல்லிட்டாங்க. பட் கிளினிக்குமே கொஞ்சம் ரிஸ்கான விஷயம் தான். ஆனால் பாலா எப்போவுமே ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணிகிட்டே இருப்பார், என்னன்னா இது எல்லாமே என்னோட காசு தான், நான் எப்போவுமே யாருக்கிட்டையும் ஒரு ரூபா வாங்க மாட்டேன், ஒரு ரூபா வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரில எந்த லெவலுக்கு ஒரு தனி மனிதனால் அவன் சம்பாதிக்கிறத மட்டுமே வச்சு ஒரு கிளினிக்கை இவ்வளோ தூரம் ஃப்ரீயாக ரன் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரில அப்படிங்கிறதான் உண்மை. மேபி சுற்றி இருக்க எல்லாருமே தெரியாமல் ஹெல்ப் பண்ணலாம், பண்ணக்கூடிய ஆட்கள் தானே சுற்றி இருக்க ஆட்கள் எல்லாருமே, அதாவது அவங்க கூட ஒர்க் பண்ணுற ஆட்களை சொல்கிறேன். ஸோ அப்படி இருக்கலாம். பட் பாலா எப்போவுமே நான் என்னோட காசு தான், என்னோட ஓன் மணி தான், என்னோட சேலரி மட்டும் தான், என்னோட சம்பாத்தியம் மட்டும் தான் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக மென்ஷன் பண்ணிகிட்டே இருக்காரு. ஸோ அது எந்த லெவலுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது தெரில, கொஞ்சம் கஷ்டம் தான். பரவாயில்ல, அந்த மாதிரி ஒரு ஃப்ரீயாக மக்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்க போகுது அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு 4 பேர் உண்மையாகவே போய் ஹெல்ப் பண்ணாங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு விஷயம் தான் நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. ஆம்புலன்ஸ் விஷயம் தீர்ந்துட்டு வண்டி கொடுத்ததுக்கு ஒரு பையன் ஓப்பனாக வீடியோ போட்டாங்க. அப்புறம் ஒரு ஆட்டோ ஆக்சுவலாக நிறைய பேர் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, நிறையா ஃபீமேலுக்கு வந்து ஆட்டோ கொடுத்துருப்பாங்க. அவங்களுமே நிறைய இடத்துல இப்போ வீடியோ போட்டிருக்காங்க, அது நம்மளால் கவனிக்க முடியுது. மொத்தத்தில் நிறைய விஷயங்கள் இப்போ ஓப்பனாக வெளியே வருது. அந்த கிளினிக் மேட்டர் எனக்கு தெரிஞ்சு ஸ்டார்ட் ஆகி பெருசாக கொண்டு போன பிறகு இன்னும் கொஞ்சம் கான்ட்ரவர்சி வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கு கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.